ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமத் பாகவதம் பிரதம ஸ்கந்தம் 4வது அத்தியாயத்தில் 2வது பாகம், அதாவது 19வது ஸ்லோகம் முதல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். 18வது ஸ்லோகத்தில் சொன்னார், யுகங்கள் செல்லும் தோறும் லோகத்தில் தோஷங்கள் அதிகமாகின்றன, தர்மம் க்ஷயித்து கொண்டே வருகிறது. இப்படி வியாச பகவான் தன்னுடைய திவ்ய திருஷ்டியால் புரிந்து கொள்கிறார். அதனால் எதை செய்தால் எல்லா உலகத்தவர்களும் பயனடைவார்கள் என்று அறிவதற்காக வியாச பகவான் தியானம் செய்கிறார் என்று பார்த்தோம். அப்படி ஜனங்களுக்கு எது நன்மையை தரும் அதை செய்வதற்கு முயன்ற வியாசமுனி வேதம்தான் சனாதன தர்மத்திற்கு ஆதாரம் என்பதால் முதலில் வேதத்திலிருந்து ஆரம்பிக்கிறார். சாதுர்ஹோத்ரம் கர்ம சுத்தம் ஜனானாம் வீக்ஷ்ய வைதிகம் வ்யததாத் யக்ஞ சந்தத்யை வேதமேகம் சதுர்விதம். வைதிகம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கும் சாதுர்ஹோத்திரம், சாதுர்ஹோத்திரம் என்கிற கர்மம், அதாவது ஒரு ஹோமம் நடக்கும் பொழுது 4 விதமான ரித்விக்குகள் இருப்பார்கள். இவர்களை ஹோதா, அத்வர்யு, உத்காதா, பிரம்மன் என்பார்கள். இவை யக்ஞத்தில் அவர்கள் செய்யும் டியூட்டியை பொறுத்து அவர்களின் ஸ்தான பெயர்களாகும். இப்படி 4 பேர் சேர்ந்து செய்யும் யக்ஞத்துக்கு சாதுர்ஹோத்திரம் என்று பெயர். இப்படிப்பட்ட சாதுர்ஹோத்திரம் கர்மா, சாதுர்ஹோத்திரம் என்கிற கர்மம் ஜனானாம் ஜனங்களுக்கு சுத்தம் வீட்சிய அது அவர்களை புனிதமாக்கும் என்று பார்த்துவிட்டு, அதாவது அவர்களின் சித்த சுத்திக்கு உபயோகமாகும் என்று தெரிந்து யக்ஞ சந்தத்தை, இந்த யக்ஞங்கள் எல்லாம் எல்லா காலத்திலும் ஜனங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக ஏகம் வேதம், ஒன்றாக இருந்த வேதத்தை, வேதம் என்றாலே அறிவு என்று அர்த்தம், பலவிதமான அறிவும் ஒன்று சேர்ந்து இருந்தது, அதையெல்லாம் பிரித்து அப்படி சதுர்விதம் 4 விதமாக வியததாது பிரித்தார். அப்படி வேதங்களை வியசித்ததால் வேதவியாசன் என்கிற பெயர் வந்தது. பிரஜைகள் அவர்களின் நன்மைக்காக யக்ஞங்களை எப்போதும் அனுஷ்டிக்க வேண்டும் என்று வியாச பகவான் சிந்தித்தார். யக்ஞாதி கர்மங்களை அனைவரும் ஈஸியாக அறிந்து கொள்வதற்காக அவற்றை சொல்லுவதும் ஒரே விதமாக இருப்பதும் ஆன வேத பாகங்களை 4 வகையாக பிரித்தார். இனி 20வது ஸ்லோகம். அந்த 4 வகைகள் எவையெல்லாம் என்று சொல்கிறார்.
ருக்யஜு சாமாதர்வாக்யா வேதா சத்வார உத்ருதாஹ இதிஹாச புராணம் ச பஞ்சமோ வேத உச்யதே. ருக் யஜுர் சாமாதர்வாக்யா வேதா சத்வார உத்ருதாக. ரிக் யஜுஸ் சாமம் அதர்வம் என்ற பெயர்களுடைய வேதா சத்வார உத்ருதாக 4 வேதங்களாக பிரித்து இதிகாச புராணம் ச இதிகாசமும் புராணமும் பஞ்சம வேதக ஐந்தாவது வேதம் என்று உச்சதே சொல்லப்படுகிறது. அப்படி ஒன்றாக இருந்த வேதத்தை ரிக் யஜுஸ் சாமம் அதர்வம் என்கிற 4 வேதங்களாக பிரித்து சுகமாக ஓதும்படி செய்தார். அதேபோல் வேத சாரங்களையே மற்றொரு விதத்தில் சொல்லுவதான இதிகாசம், அதாவது ராமாயணம் மகாபாரதம் இவையையும் புராணங்களையும் தொகுத்து தந்தார். இவை பஞ்சம வேதம் என்று வழங்கி வருகிறது. இனி அந்த 4 வேதங்களையும் ஒவ்வொரு சிஷ்யர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். யார் யாருக்கு எதை சொல்லிக் கொடுத்தார் என்பது 21வது ஸ்லோகத்தில். தத்ர ரிக்வேததர பைலஹ சாமகோ ஜைமினி கவிஹி வைஷம்பாயன ஏவைகோ நிஷ்ணாதோ யஜுஷாமுத. தத்ர அதில் ரிக்வேததரஹ ரிக்வேதத்தை தரித்தவர் பைலஹ பைலன், அதாவது ரிக்வேதத்தை பைலர் எனும் முனி ஓதி மறவாமல் மனதில் நிறுத்தி கொண்டார். சாமகஹ சாமகானம் செய்கிறவன், கவிஹி ஜைமினிஹி நல்ல தூர கண்ணோட்டமுள்ள ஜைமினி, அதாவது நல்ல அறிவாளி ஆகிய நல்ல அறிஞராகிய ஜைமினி சாமவேதத்தை ஓதினார். யஜுஷாம் நிஷ்ணாதக யஜுசில் மூழ்கினவர் யாரு? வைஷம்பாயனக ஏகஹ ஏவ வைஷம்பாயனர் ஒருவரே, அதாவது வைஷம்பாயனர் ரிஷி ஒருவரே பலவாறு பிரிந்த யஜுர்வேதத்தில் கரை கண்டவர் என்று சம்மதராயிருந்தார். அப்படி 4 வேத பாகங்களையும் ஒவ்வொரு சிஷ்யர்களுக்கும் சொல்லிக் கொடுத்தார். அதில் பைலன் ரிக்வேதத்தையும், அதிவித்வானான ஜைமினி சாமவேதத்தையும், வைஷம்பாயனன் யஜுர்வேதத்தையும் படித்தார். இனி 22வது ஸ்லோகம். அதர்வாங்கிரசாமாசீத் சுமந்துர்தாருணோ முனிஹி இதிஹாச புராணானாம் பிதா மே ரோமஹர்ஷணஹ.
அதர்வாங்கிரசா, அதர்வம் என்கிற அங்கிர சாகைக்கு தாருணக சுமந்துகு முனிகி, சுமந்து என்கிற முனி ஆசீத் உண்டானார். அதாவது அதர்வ வேதத்தில் சுமந்து என்கிற முனி கரை கண்டவர் ஆனார். இதிகாச புராணானாம், இதிகாசம் புராணங்கள் இவற்றுக்கெல்லாம் பிதாமே ரோமஹர்ஷனக, என்னுடைய பிதாவான ரோமஹர்ஷணன் கரை கண்டவர் ஆனார். அதாவது இந்த கதையை சொல்லிக் கொண்டிருக்கும் உக்ரஸ்ரவஸ் என்கிற சூதரின் அப்பாவான ரோமஹர்ஷணர் இதிகாசங்கள் புராணங்கள் இவையெல்லாம் வியாசமுனியிடமிருந்து கற்றறிந்து கரை கண்டவர் ஆனார். அப்படி வியாசமுனி ரிக்வேதம் பைலன் என்கிற மகர்ஷிக்கும், சாமவேதம் ஜைமினி என்கிற மகர்ஷிக்கும், யஜுர்வேதம் வைசம்பாயனன் என்கிற மகர்ஷிக்கும், அதர்வ வேதம் சுமந்து என்கிற மகர்ஷிக்கும் அப்படி 4 சிஷ்யர்களுக்கு கொடுத்தார். இதிகாச புராணங்களை ரோமஹர்ஷணன் என்கிற சிஷ்யருக்கு சொல்லிக் கொடுத்தார். இனி அந்த ரிஷிகள் என்ன பண்ணினார்கள்? அது 23வது ஸ்லோகத்தில். தயேத ரிஷியோ வேதம் ஸ்வம் ஸ்வம் யஸ்யன்னநேகதா சிஷ்யை பிரசிஷ்யை தச்சிஷ்யைஹி வேதாஸ்தே சாக்கினோ அபவன். தே ஏதே ரிஷியக, அந்த ரிஷிகள் ஸ்வம் ஸ்வம் வேதம் அவரவர்களுடைய வேதத்தை அநேகதா வியஸ்யன் நிறைய விதத்தில் பிரித்து சிஷ்யைஹி சிஷ்யர்களாலும் பிரசிஷ்யைஹி சிஷ்யர்களுடைய சிஷ்யர்களாலும் தச்சிஷ்யைஹி அவர்களுடையவும் சிஷ்யர்களாலும் தே வேதாக அந்த வேதங்கள் சாக்கினக அபவன் நிறைய சாகைகளாக பிரிந்தன. அப்படி அந்த 4 ரிஷிகள் அவரவர்கள் படித்த வேதங்களை திருப்பியும் பல வகையில் பிரித்தார்கள். சிஷ்யர்கள் அவர்களுடைய சிஷ்யர்கள் அவர்களுடையவும் சிஷ்யர்கள் இப்படி பரம்பரை பரம்பரையாக படித்து வந்ததினால் அந்த வேதங்கள் பல பிரிவுகளை பெற்றன. அப்படி ரிக்வேதம் 21 சாகைகளையும் யஜுர்வேதம் 101 சாகைகளாகவும் சாமவேதம் 1000 சாகைகளாகவும் அதர்வ வேதம் 9 சாகைகளாகவும் பிரிந்தன. அப்படி அதிமேதாவிகளானவர்களுக்கு மட்டும் ஓத முடிந்திருந்த வேதத்தை இப்படி பல வகையாக பிரிக்கப்பட்டதால் புத்தி குறைந்தவர்களுக்கும் ஓத முடியும்படி வியாச மகர்ஷி செய்தார் என்று 24வது ஸ்லோகத்தில் சொல்கிறார். தயேவ வேதா துர்மேதைஹி தாரியந்தே புருஷைர்யதா ஏவம் சகார பகவான் வியாச கிருபணவத்சலஹ.
தே வேதாக ஏவ அந்த வேதங்களே துர்மேதைஹி புருஷைஹி புத்தி குறைந்த புருஷர்களால் யதா தாரியந்தே எப்படி தரிக்க முடியுமோ எப்படி ஓத முடியுமோ ஏவம் சகார அப்படி செய்தார். அந்த கிருபணவத்சலக பகவான் வியாசக அந்த தீன தயாலுவான வியாச பகவான் திறமையில்லாத ஏழை ஜனங்களிடத்தில் வைத்த பிரீத்தியினால் அறிவு குறைந்தவர்களும் ஓத முடியும்படியாகவே தனது சிஷ்யர்களை கொண்டும் அவர்களுடைய சிஷ்யர்களை கொண்டும் வேதத்தை சாக உபசாகைகளாக பலவாறாக பிரித்தார். அப்படி வேதமாகிற மகாவிருட்சத்துக்கு நிறைய சாகைகளை வேதவியாசர் உண்டாக்கி தந்தார். இனி 25வது ஸ்லோகத்தில் வியாச மகர்ஷி எதற்காக மகாபாரதம் இயற்றினார் என்பதை சொல்கிறார். ஸ்திரீ சூத்ரத்விஜபந்தூனா த்ரயீன ஸ்ருதிகோச்சரா கர்ம ஸ்ரேயசி மூடானாம் ஸ்ரேய ஏவம் பவேதிஹ இதி பாரதமாக்யானம் கிருபயா முனினா கிருதம். ஸ்திரீகள் பாமரர்கள் இவர்களுக்கு வேத அதிகாரம் இல்லாததால் ஸ்திரீ சூத்ர த்விஜ பந்தூனாம்
ஸ்திரீகள், நாலாவது வர்ணத்தவர்கள், பிராமணர்களிலேயே வேதம் படிக்காதவர்கள், மற்றபடி திஜபந்து என்பதால் சத்திரிய வைசிய வர்ணர்கள் இவர்களையும் எடுத்துக்கொள்ளலாம்.
இவர்களுக்கு த்ரயி ஸ்ருதி கோச்சரா ந, த்ரயி என்றால் வேதம், இவர்களுக்கு வேத அதிகாரம் இல்லாததால் கர்ம ஸ்ரேயசி கர்மரூபமான ஸ்ரேயசில், அதாவது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கும் கர்மங்கள் வழியாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை கிடைக்க வழி இல்லையே. மூட்டானாம் அதை பற்றின அறிவில்லாதவர்களுக்கு கிடைக்க வழி இல்லையே. அதனால் இக ஸ்ரேயக அவர்களுக்கு இந்த உலகத்தில் நன்மை ஏவம் பவேத் இதி இதனாலாவது கிடைக்கட்டும் என்கிற எண்ணத்துடன் பாரதம் ஆக்கியானம் மகாபாரதம் என்கிற இதிகாசம் முனினா கிருதம் வியாச முனிவரால் இயற்றப்பட்டது. அதாவது வேதத்தை பற்றின அறிவில்லாதவர்களுக்கும் நன்மை வர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தினாலேயே பஞ்சம வேதம் எனப்படும் மகாபாரதத்தை அந்த தீன தயாலுவான வியாச பகவான் இயற்றினார். இனி 26வது ஸ்லோகம். இப்படி ஜனங்களின் நன்மைக்காகவே பாடுபட்டு கொண்டிருந்த அந்த கருணாமூர்த்தியான வியாசருடைய ஹிருதயத்தில் உலகத்திற்கு வேண்டிய நன்மைகள் எல்லாம் செய்தோம் என்கிற மனக்களிப்பு வரவே இல்லை. ஏவம் பிரவருத்தஸ்ய சதா பூதானாம் ஸ்ரேயசி த்விஜாஹ சர்வாத்மகேனாபீயதா நாதுஷ்யத் ஹிருதயம் ததஹ.
திஜாக ஹே திஜர்களே, பிராமணர்களே என்று முனிவர்களை கூப்பிடுகிறார். ஏவம் இந்த மாதிரி, சதா எப்போதுமே, பூதானாம் ஸ்ரேயசி பிராணிகளுடைய ஸ்ரேயஸிற்காக உலகத்தவர்களின் நன்மைக்காக, சர்வாத்மகேன அபி எல்லா விதத்திலும், பிரவருத்தஸ்ய பிரயத்னம் பண்ணுபவரான அந்த வியாசமுனிவருடைய ஹிருதயம் உள்ளம் யதான அதுஷ்யது எப்போது சந்தோஷப்படவே இல்லையோ. இப்படி ஜனங்களின் நன்மைக்காகவே பாடுபட்டு கொண்டிருந்த அந்த கருணாமூர்த்தியான வியாசருடைய ஹிருதயத்தில் உலகத்திற்கு வேண்டிய நன்மைகள் எல்லாம் செய்தோம் என்கிற மனக்களிப்பு வரவே இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணினார் என்பது 27வது ஸ்லோகம். நாதி பிரசீதத் ஹிருதயः சரஸ்வத்யாஸ்தடே சுச்சௌ விதர்க்கயன் விவிக்தஸ்த இதம் புரோவாச்ச தர்மவித். நாதி பிரசீதத் ஹிருதயः அப்படி சந்தோஷம் என்பது வராத மனதுடன் வியாசமுனிவர் சுச்சௌ சுத்தமான சரஸ்வத்தியாக தடே அந்த சரஸ்வதி நதியின் கரையில் விவிக்தஸ்தக ஏகாந்தமாக அமர்ந்திருப்பவரும், விதர்க்கயன் யோசிப்பவரும் அதாவது விசாரம் பண்ணுபவரும், தர்மவிது தர்மவித்தானவரும் தர்மங்களையெல்லாம் நன்கு அறிந்தவருமான அந்த வியாசமுனிவர் இதம் புரோவாச்ச இப்படி தன் மனதுக்குள்ளேயே சொல்லிக் கொண்டார். இப்படி புனிதமான அந்த சரஸ்வதி நதிக்கரையில் ஏகாந்தத்தில் தர்மஜனான அந்த வியாச மகர்ஷி அமர்ந்து கொண்டு தன் இதயம் ஏன் பிரசாதம் அதாவது சந்தோஷமில்லாமல் இருக்கிறது என்று இவ்விதம் சொல்லிக் கொண்டார். அவர் மனதுக்குள்ளே என்ன சொல்லிக் கொண்டார் அதை 28வது ஸ்லோகத்தில் சொல்கிறார்கள். திருதவ்ரதேன ஹீமயா சந்தாம்சி குரவோக்னயः மானிதா நிர்வ்யளீகேன கிரஹீதம் சானுசாசனம். திருதவ்ரதேன விரதங்களெல்லாம் தவறாமல், மயா என்னால் செய்யப்பட்டனவே, சந்தாம்சி வேதங்களையும், குரவக ஆச்சாரியர்களையும், அக்னயக அக்னியையும், நிர்வியலீகேன கபடமில்லாமல், மானிதாக என்னால் ஆதரிக்கப்பட்டதே. அனுசாசனம் அவர்களால் சொன்னது எல்லாம், கிரகீதம் ச அவர்கள் கட்டளைப்படித்தானே நான் நடந்து வந்தேன். இப்படி வேதவியாசர் மனத்துக்குள் பேசிக்கொண்டாரா, நான் கடுமையான விரதங்களை எடுத்துக்கொண்டு ஒரு கபடமும் இல்லாமல் தானே வேதங்களையும் குருவானவர்களையும் அக்னியையும் பூஜை பண்ணி வந்தேன். ஆச்சாரியர்களின் கட்டளைகளை எல்லாம் கொஞ்சம் கூட மீறாமல் அனுசரித்து வந்தேனே. பாரத வியபதேசேன ஹ்யாம்நாயார்த்தश्च தர்சிதः திருஷ்யதே யத்ர தர்மாதி ஸ்திரீ சூத்ராதிபிரப்யுத.
பாரத வியபதேசேன, பாரதம் என்று அறியப்படுகிற இதிகாசத்தால் ஆம்நாயார்த்தம், ஆம்நாயம் என்றால் வேதம், வேதங்களின் அர்த்தத்தை, வேதங்களின் பொருளை தர்சிதகாச்ச தெளிவாக எடுத்துரைத்தேன். எத்திர ஏதொன்றில் ஸ்திரீ சூத்ராதிபிகி ஸ்திரீகள் நாலாவது வர்ணத்தவர்கள் இவர்களாலும் தர்மாதி தர்மம் முதலியவை திருஷ்யதே தெரிய வருகிறதே.
வேதம் படிக்க முடியாதவர்களான ஸ்திரீகள், சூத்ரர், மேலும் பிராமணகுலத்தில் பிறந்தும் வேதம் படிக்காதவர்கள், இவர்களும் தர்மங்களை நன்றாகவும் சுகமாகவும் கற்றறிய வேண்டும் என்பதற்காகத்தானே அந்த மகாபாரதம் என்னும் இதிகாசத்தில் பலவாறு தர்மங்களை எடுத்து கூறினேன். இப்படியெல்லாம் செய்த பிறகும் தனக்கு இன்னும் ஏன் அந்த நிறைவு வரவில்லை என்று வருத்தப்படுகிறார் 30வது ஸ்லோகத்தில் வியாச பகவான். நினைக்கிறார், நான் ஒரு பூர்ணனான ஆத்மாதானே, தவிரவும் வேத அத்தியனம் வேத ஸ்ரவணம் இவையெல்லாம் முறையாக செய்பவன். இப்படி வேத அத்தியனம் சிரவணம் பண்ணுபவர்களுக்கே நல்ல தேஜஸ் இருக்கும். அதை பிரம்ம வர்ச்சஸ் என்பார்கள். அப்படி பிரம்ம வர்ச்சஸால் சோபிப்பவர்களிலேயே நான் சிரேஷ்டனானவனும் கூட. அப்படியே இருந்தும் எனக்குள் ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கிறதே என்று எண்ணி சங்கடப்படுகிறார் வியாசர். அதாபி பதமே தைஹ்யோ ஹ்யாத்மா சைவாத்மனா விபுஹு அசம்பன்ன இவாபாதி பிரம்மவர்ச்சஸ்ய சத்தமஹ. ததாபி இப்படி இருந்தாலும், அதாவது முன்னால் 2 ஸ்லோகங்களில் சொன்னபடி கஷ்டமான விரதங்களுடன் குருவானவர்களை ஆதரித்தும் அனுசரித்தும் வேதத்தின் அர்த்தம் தர்மங்கள் இவை சாமானியர்களுக்கும் தெரிவதற்காக மகாபாரதம் இயற்றியும் இப்படியெல்லாம் நான் செயல்பட்டும் மே என்னுடைய தைஹ்யக தேகத்தில் வசிக்கும் ஆத்மா அந்த ஜீவாத்மாவானது அது எப்படிப்பட்டது? விபுகு பரிபூர்ணன், பிரம்மவர்ச்சஸ்ய சத்தமக அபி பிரம்ம வர்ச்சசத்தால் பிரகாசிப்பவரில் மேன்மையானவன். அப்படி இருந்தும் கூடி ஆத்மனா அசம்பன்னக அந்த பரமாத்மாவோடு சேராதவன் போல் ஒரு குறை, அசம்பன்னக அப்படி ஒரு குறை ஆபாதி என் மனதில் தோன்றுகிறதே. அதாவது இப்படியெல்லாம் கபடமில்லாமல் செய்ய வேண்டியவைகளை எல்லாம் செய்பவனாக இருக்கிறேன், பரிபூர்ணனாகவும் வேதாத்தியனத்தால் பரிசுத்தனாகவும் இருக்கிறேன். இருந்தும் எனக்கு ஒரு குறை இருப்பது போல் தோன்றிக்கொண்டே இருக்கிறதே. என்னுடைய ஜீவாத்மா பரமாத்மாவுடன் சேராதது போல் ஒரு அதிருப்தி எனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறதே என்றெல்லாம் எண்ணி வருந்துகிறார் வியாச பகவான். இனி தன்னுடைய மன சங்கடத்துக்கான காரணத்தை தானாகவே ஊகித்துக் கொள்கிறார் 31வது ஸ்லோகத்தில்.
கிம் வா பாகவதா தர்மா ந பிராயேண நிரூபிதாஹ பிரியா பரமஹம்சானாம் த ஏவ ஹ்யச்சுத பிரியாஹ. பரமஹம்சானாம் பரமஹம்சர்களுக்கு பிரியாக பிரியமானதான பாகவதாக தர்மாக பாகவத தர்மங்கள் பிராயேண பெரும்பாலும் கிம்வா ந நிரூபிதாக நிரூபணம் செய்யப்படவில்லையோ? நான் பாகவதர்கள் ஆச்சரிக்க வேண்டியதான தர்மங்களை அதிகமாக சொல்லவில்லையோ? அதனால்தான் என் மனம் தெளிவற்று இருக்கிறதோ? ஹி ஏனென்றால் தேவ அவைகளே, அதாவது அந்த பாகவத தர்மங்களே அச்சுத பிரியாக அந்த அச்சுதனுக்கு பிரியமானவை. எல்லாருக்கும் அந்தராத்மா ஆன பகவான் சந்தோஷமானால் தானே அவனால் தூண்டப்படுவதான மனதிற்கு சந்தோஷம் உண்டாகும். அந்த பகவானே தன்னிடத்தில் பக்தி உடைய பாகவதர்கள் சந்தோஷித்தால் தான் சந்தோஷம் அடைவார். அந்த பாகவதர்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்கும்? அவை அந்த பாகவத தர்மங்களே. அவைகளை நான் பிரதானமாக சொல்லாததினால்தானோ என் மனதுக்கு சந்தோஷமில்லாமல் இருக்கிறது, நிறைவற்று இருக்கிறது என்று சிந்திக்கிறார் வியாச பகவான். இப்படி அவர் பரிதபித்துக் கொண்டிருக்கும் போது என்ன நடந்தது? அது 32வது ஸ்லோகத்தில். தஸ்யைவம் கிலமாத்மானம் மன்யமானஸ்ய கித்யதஹ கிருஷ்ணஸ்ய நாரதோப்யாகாத் ஆசிரமம் பிராகுதாஹிருதம். ஆத்மானம் தனக்குள்ளேயே, ஏவ இப்படி, கிலம் குறைவுள்ளவனாக, மன்யமானஸ்ய சிந்தனை செய்து கொண்டிருந்தவனும், கித்யதக அதை பற்றியே வருந்துபவருமான, தஸ்ய கிருஷ்ணஸ்ய அந்த கிருஷ்ண துவைபாயனர் அல்லது வியாசருடைய, பிராக் உதாகிருதம் முன்னால் சொல்லப்பட்ட ஆசிரமம் வியாசருடைய ஆசிரமத்தை நாரதக அந்த நாரதமுனி அப்யாகாத் வந்து சேர்ந்தார். அப்படி தன்னைத்தானே பரிதபித்துக் கொண்டு வருந்துகிறவரான அந்த வியாசர் இருக்கும் ஆசிரமத்தை, அது எங்கே இருக்கிறது? சரஸ்வதி நதியின் கரையில் இருக்கிறது. அந்த ஆசிரமத்தை நாரத முனிவர் வந்தடைந்தார். இனி 33வது ஸ்லோகம், இதுதான் கடைசி ஸ்லோகம் இந்த அத்தியாயத்தில். தமபிஜ்ஞாய சகசா பிரத்யுத்தாயாகதம் முனிஹி பூஜயாமாச விதிவத் நாரதம் சுரபூஜிதம். முனிஹி அந்த வியாசமுனி, ஆகதம் வந்து சேர்ந்திருக்கும், தம் நாரதம் அந்த நாரதரை, அபிஜ்ஞாய அறிந்து கொண்டு, சகசா சம்பிரமத்துடன், பிரத்யுத்தாய எதிர்கொண்டு,
வியாச பகவான் சிந்தனையில் அல்லவா இருந்தார். திடீரென்று வந்தவரை அடையாளங்களால் நாரதன் என்றறிந்து விரைவுடன் எழுந்து சுரபூஜிதம் நாரதம், தேவர்களால் பூஜிக்கப்படும் மகிமையுடைய அந்த நாரத முனிவரை விதிவது விதிப்படி முறைப்படி பூஜையாமாச பூஜித்தார். அப்படி ஆசிரமத்திற்கு வருகை தந்திருப்பவர் நாரதமுனியே என்று அறிந்த உடனே எதிர்கொண்டு அழைத்து கொண்டு வந்து வியாசமுனியானவர் அந்த தேவர்கள் கூடி பூஜை பண்ணும் நாரதமுனியை விதி பிரகாரம் பூஜை செய்தார். இப்படி 4வது அத்தியாயத்தை முடிக்கிறார். அப்போ இந்த அத்தியாயத்தில் என்னவெல்லாம் பார்த்தோம்? நைமிஷாரண்யத்தில் சத்திரம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் சௌனகாதி முனிகள். அங்கே சூதர் வந்து சேர்கிறார். அவர்கள் கேட்டுக்கொண்டபடி ஹரியின் கதைகளை சொல்லத் தொடங்கும் போது சௌனகர் பரீட்சித்த சுகமுனி சம்வாதம் எப்படி நடந்தது, பரீட்சித்து ஏன் பிராயோபவேசம் செய்தார் என்றெல்லாம் ஆச்சரியத்துடன் வினவுகிறார். அப்போது சூதர் எந்த யுகத்தில் இது நடந்தது என்பது முதல் சொல்லத் தொடங்குகிறார். யுகங்கள் மாறி மாறி வரும்போது உலகத்தில் தோஷங்களும் ஜாஸ்தியாகிக் கொண்டே வருகின்றன. இவைகளுக்கு ஒரே மருந்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கும் யக்ஞங்களே. ஆனால் அவைகளை புரிந்து கொள்ள இனி வரும் யுகங்களில் மனிதர்களுக்கு புத்தி இல்லை என்பதால் வேதங்களை நாலாக பிரித்தார் வியாச பகவான். சிஷ்யர்களால் அவைகள் மீண்டும் மீண்டும் பிரிக்கப்பட்டன. அப்படி எல்லாருக்கும் ஈஸியாக புரிந்து கொள்ளும்படி செய்தார் வியாச மகர்ஷி. சாதாரண ஜனங்களும் வேதத்தின் உட்கருத்துக்களையும் தர்மங்களையும் புரிந்து கொள்வதற்காக மகாபாரதத்தை இயற்றினார். ஆனால் இப்படியெல்லாம் செய்தும் அவருக்கு ஒரு குறை இருந்து கொண்டே இருந்தது. பகவானுக்கு பிரியமான பாகவத தர்மங்களை நான் முக்கியமாக சொல்லவில்லை, அதனால் தானோ எனக்கு இந்த மனக்குறை என்று எண்ணி துக்கமாக இருந்த முனியின் ஆசிரமத்துக்கு ஒரு நாள் நாரதர் வருகை தருகிறார்.
इति श्रीमद्भागवते महापुराणे प्रथमस्कन्धे नैमिषियोपाख्याने चतुर्थोऽध्यायः।
இப்படி 4வது அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.